ஆழியா, உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னப்பா?
இல்லம்மா, அப்பா ஆபீஸ் விட்டு டயர்டா வருவானா, நீ உடனே ஓடி வந்து அப்பாக்கு கை கால்லாம் அமுக்கி விட்டு தைலெல்லாம் தேய்ச்சி விட்டு அப்பா படுத்துட்டு இருக்கும்போது மேலே ஏறி மசாஜ்லாம் பண்ணுவ.
அப்படியாப்பா?
ம், இப்போ நீ எல்லாத்தையும் மறந்துட்டல்ல, அதான் அப்பா ஒன்று ஒன்றா உனக்கு சொல்லித்தரேன். இப்போ கூட பாரு, லைட்டா முதுகு வலிக்குது.
நான் வேணா போய் தையல் எடுத்துட்டு வரட்டா?
ஆ. ஆ. எஸ்.
போதுமா டாடி? ஓகேவா டாடி?
ம்
ஆழியா,
என்னம்மா?
போய் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துரு.
கடைக்கா?
ஆமா, நீ தானே எப்பவுமே கடைக்கு போய் அம்மாக்காக எல்லாமே வாங்கிட்டு வருவ, மறந்துட்டியா?
சரிம்மா.
போ, போய் வாங்கிட்டு வா. ஆழியா, இதை கட் பண்ணி கொடுத்துட்றா.
நானா?
ஆமா, மறந்துட்டியா? நீ தானே எப்பவுமே எனக்காக கட் பண்ணி கொடுப்ப.
சரிம்மா.
ஆழியா, அப்படியே இதுவும் கட் பண்ணிடுறா. உடைக்காத, கட் பண்ணு, சரியா?
நானா?
ஆமா, மறந்துட்டியா? நீ தானே எப்பவுமே எனக்காக கட்லாம் பண்ணி.
கட் பண்ணி தரேன் போமா.
ஆ சரிம்மா.
ம் நம்ம பொண்ணு இவ்வளோ வேலை செய்தா? ஆ. ம் ம் ஏய், செம்மையா வேலை பார்க்குறா.
ஏ ஆழியா குட்டி, சூப்பர் தங்கம், சூப்பர்ரா, வேலை பாரு. ஏ செம்ம ஹாப்பியா இருக்கேன் நான் இன்னைக்கு.
ம், ஏன், என்ன விஷயம்?
இங்க பாரு, என்ன விஷயமா? பாப்பா எனக்காக என்னெல்லாம் பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
எனக்காக கடைக்கு போயிட்டு வந்தா, காய்கறி வெட்டி கொடுத்தா, என்ன சொன்னாலும் கிளிப்பிள்ளை மாதிரி அப்படியே கேக்குறா.
இதுக்கே அப்படின்றியே, காலைல ஏஞ்சதுலேருந்து எனக்கு கை காலு மசாஜ் தைலம்னு வேற லெவலில் வேலை பார்த்தா தெரியுமா?
ஆ, பாப்பா இப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல.
ஆ ஆ இப்படியே இல்லை, இனிமே அவ இப்படி தான் இருக்க போறா. ஏன்னா நாம சொல்றதெல்லாம் எப்படி அவ கரெக்டா செய்யறாளோ, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் அவ கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கி கொடுத்துடணும். அப்பதான் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பா. Okay?
Yes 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 yes.
ஆமா, இப்போ என்ன பண்றா?
பாவம் செம்ம டயர்டு, குழந்தை தூங்கிட்டு இருக்கு.
தூங்கிட்டு இருக்காளா?
ம்,
அவ தூங்கி எஞ்ச உடனே சாக்லேட் கொடுத்துடலாம். ம் ஆ, இங்க லைட்டா வலிக்குது என்னன்னு பாரு.
எனக்கும் அப்படியே ஒரு சாக்லேட்டு.
அம்மே. ம்.
மணி அஞ்சாயிருச்சா? அப்ப நேத்து நைட்டு படுத்து